மகத்துவத்தை கூறும்போது நற்சபையின் மாண்பும் பொற்சபையின் மாண்பும் இறை சபையின் மாண்பும் உலகிற்கு அகத்திய பெருமான் திருவாயால் கூறப்படும் என்கின்ற உயர் நோக்கத்திலே, உன்னத பெரு நோக்கத்திலே, உத்தம மகா நோக்கத்திலே அற்புதமாக அகத்திய பேராற்றலிடம், அருளாசானிடம், பேராசானிடம் பெரும் கருணை வடிவத்தினம் வினாவினை கேட்டு அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா பேராற்றலை அதிரு அதிரு அதிர் அதிரென அதிர்ந்து அற்புதமாக ஆதி கைலாய சிவமகா சித்தமகா பெருமகா சூட்சமத்தை அருளிய சூட்சமமாயிருக்கின்ற மகா சூட்சமத்தின் திருவடிபணிந்து, பெரும் சூட்சமத்தின் திருவடிபணிந்து, இறை சூட்சமத்தின் திருவடிபணிந்து, ஆசான் எனும் அற்புதமான பெரும் சூட்சமத்தின் திருவடி பணிகிறோம். அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய, ஓம் அகத்தீசாய, ஓம் அகத்தீசாய நமோ நமக, நமோ நமக.
சிவமகா சூட்சம நூலிலிருந்து அகத்தியன் பல்வேறு பரிமாணங்களில் உரையாற்றுவான். அவ்வாறு உரையாற்றுகின்ற ஒவ்வொரு பரிமாணங்களிலும் ஒவ்வொரு நிலைகள் அகத்தியன் திருவாயிலிருந்து வெளிப்படும். அவ்வாறு வெளிப்படுகின்ற பரிமாணமதிலே இகலோகத்தை கண்டு கலியுகத்தை கண்டு அவன் கொண்ட சினநிலையால் வருகின்ற வார்த்தைகள் இகலோக பயன்பாட்டுக்குரிய வார்த்தைகளாகவும் ஒரு சில நிலைகளில் ஜீவ ஏடுகளின் மூலமாக எழுமது. அவ்வாறு சினம் கொண்ட அகத்தியன் அமர்ந்த ஜீவ ஏடுகளிலிருந்து வருகின்ற வார்த்தைகளுக்குள் அகத்தியன் செல்கின்ற பொழுது அவ்வகையான வார்த்தைகளை சிவசூட்சம நூலுக்குள்ளும் பயன்படுத்த நேரிடும் என்று அகத்தியன் உணர்த்தி அமர்ந்திருக்கின்றான்.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக. தெரிவதற்கு இத்தகைய வார்த்தைகள் என்னும் சாட்டையடிதான் இத்தகைய கலியுகத்திற்கு தேவை என்பதை அகத்தியன் கொடுத்த அற்புதமான அத்தகைய அருள் ஞானத்தால், சிவசித்த மகா ஞானத்தால் கண்டு அகத்தியன் திருவடி பணிந்து, திருத்தாள் பணிந்து, அகத்தியம் மகிழ்ந்திருக்கும் அற்புத சபை இச்சபையே என்கின்ற உயர் உன்னத நிலை கண்ட திருவடியை பணிகிறோம், திருத்தாள் பணிகிறோம். அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. அகத்தியர் சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன்.
இன்னும் வரம் கேட்கக்கூடாது, வேண்டுகோள் வைங்க.
வேண்டுகோள் வரம்.
யுகங்கானா வாழை சித்தரையாவை பற்றி ரொம்ப விஷயமாக நீங்கள் அகத்தியரையா சொன்னீங்க. ஐயாவுனுடைய இயல்பு திருநாமத்தையும் சொன்னீங்க. அவருக்கு வந்து உடல் நிலையில் சின்ன சின்ன பிரச்சனை, கை கால் வலி அதெல்லாம் வருது. அவங்க குடும்பத்துக்கு இந்த நிலையெல்லாம் வராமல் நாங்களும் வேண்டுதோம் இறைவர்கிட்ட, நீங்களும் அவரை பத்திரமா பார்த்துக்கிறேன்னு. அவர் இந்த பிரபஞ்ச மாற்றத்துக்கு ஆக அவரை நீண்ட நாள் இந்த பூமியில் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே உன்னை சந்திச்சுட்டு வந்ததுனால இந்த வேண்டுகோளை இன்றைக்கி அகத்தியர் ஐயா திருப்பாதத்திலையும் இறைவர்கிட்டையுமே நான் வேண்டுதலை வச்சிடுறேன். இவங்க குடும்பம் என்றென்றும் இயல்பு நிலையில் சூட்சமத்தில் வாழை சித்தரையாவை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, அது எனக்கு தெரியும். இயல்பு நிலையில் அந்த ஐயா ஃபேமிலியை, நான் நம்ம குருவோட ஃபேமிலியை, என்னுடைய குருவோட ஃபேமிலியை நல்லா இருக்கணும்னு நான் வேண்டுதல் வைக்கிறேன்.
இதுவும் வரந்தான்.
அதான் முன்போக உரைத்து விட்டேனே, சிவ சற்சங்கம் நிகழ்வு நன்றாக சென்று கொண்டிருக்கின்றது என்று. பிரபஞ்ச மகா சிவ அகத்திய வாலை சித்த சபை என்பது, அது சபை என்ற வார்த்தை இகலோகத்திற்காக கலியுகத்திற்காக அமைக்கப்பட்ட வார்த்தை. அகத்தியன் உரைக்கின்றோம், இது சிவமகா அகத்திய வாலை சித்த குடும்பம் என்று. இது என் குடும்பம், இது எனது பிள்ளைகள், எனது பேரன்கள், என்னுடைய கொள்ளு பேரன்கள். சிவமகா வாலை சித்தனும் இல்லாளும் என்னுடைய மகள் மகன், பிறந்த பிறப்புக்கள் அனைத்தும் என்னுடைய பேரன் பௌத்திரிகள், அவர்கள் சந்ததிகள் யாவரும் அகத்தியனுடைய வம்சாவளிகளே என்றும் அகத்தியன் உரைத்து, இது அவர்களுக்கு மட்டுமல்ல, சிவமாய் அமர்ந்து ஈரேழு 14 லோகங்களையும் கட்டி காக்கின்ற அண்ட பிரம்மாண்ட நாயகனுக்கு யாவரும் குழந்தைகளே, யாவரும் பெற்ற பிள்ளைகளே, அவர்களுக்குள் அற்புதமாய் சிவம் குடியிருக்கின்றார் என்பதை உணர்ந்து அவரவர்கள் நல்வாழ்வு நல் மனித நேயங்களோடு வளர்கின்ற பொழுது கர்ம வினைகளை வேறறுக்கக்கூடிய அற்புதமான சூட்சமங்களை உணர்ந்து அவர்கள் பயணிக்கின்ற பொழுது நவக்கிரகங்கள் எதுவும் அவர்களை எத்தகைய செயலும் செய்வதில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவராக இருந்த பொழுதும் நவக்கிரக சஞ்சார நிலைகளுக்குள் சென்று உழன்று கொண்டிருக்க வேண்டும் என்பது அது பிரபஞ்ச விதி அல்லவா?
அவ்விதிகளை எல்லாம் வேறெடுக்கக்கூடிய அற்புதமான மதிதனை கற்றுக் கொடுக்கும் அற்புத பிரபஞ்ச மகா சபையின் ஆசான் இவன். அவ்வாறு கர்ம வினைகளை வேறறுக்கக்கூடிய நல்மதிக்குள் அற்புதமான ஆற்றல் கொண்ட உபதேசங்களை கற்றுக் கொடுக்கும் ஆசான் இவன். அவ்வாறு கற்றுக் கொடுக்கும் ஆசானை அற்புதமாக கட்டி காக்கும் பிரபஞ்சம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாசானையும் அவன் இகலோகத்தில் அடைகின்ற சந்தோஷ நிலைகள் என்பது அவனுக்கு பிரபஞ்சமகா சபை ஒன்றே சந்தோஷ நிலை. அதுவே அவனுடைய ஆதிமகா விருப்பம். இச்சபை இருக்க வேண்டும், சபையினுடைய வளர்ச்சி இயல்பு நிலையில் உயர வேண்டும். சபையோடு யாமும் உயர்ந்து, யாமும் என்றால் பொருளீட்டலில் அல்ல, தவநிலையில் சிவநிலையில் உயர்ந்து யாவருக்கும் வழிகாட்ட வேண்டும் என்ற அவனுடைய ஆர்வம், அத்தகைய ஆர்வத்திற்கு பிரபஞ்சம் என்றும் துணை நிற்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அவனுக்கும் இல்லாளுக்கும் மழலையர்க்கும் நல்ல ஆசிகளை ஒவ்வொரு நொடி பொழுதும் அகத்தியம் வழங்கிக் கொண்டிருக்கின்றது. எம் பிள்ளைகள் பிரபஞ்சத்தில் வளம் வரும் அத்துணை உயிர்களும் எம் குழந்தைகள் என்று அகத்தியன் உரைத்து, யாவரையும் கட்டி காப்போம், யாவரையும் கட்டி காப்போம். அவர்களை கட்டி காக்கின்ற பணியினை மேற்கொள்கின்ற இவனை கட்டி பிடித்து காப்போம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.
அற்புதமாய் நல் நிலையாய் வள நலம் ஆரோக்கிய உடல் நல வளம் பெற்று வருவதற்குரிய ஆசிகளை அவனுக்கு சூட்சமமாய் உரைத்து கொண்டிருக்கின்றோம். இயல்பு நிலையில் உம் அதீத ஆற்றல் உமது சிந்தைக்கு எட்டுகின்றவாறு அவனுக்கு ஆசி வழங்கிவிட்டோம் யாம் சீடர்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் நவக்கிரக சஞ்சார நிலைகளிலிருந்து வேறுபட யாவருக்கும் சூட்சம நிலைகளை கற்றுக் கொடுக்கும் பிரபஞ்சமகா சபையோடு தொடர்பில் இருங்கள், தொடர்புக்குள் இருங்கள், சித்தனோடு இருங்கள், சித்தனாக இருங்கள். சித்தனாக இருப்பது எது என்று அவனிடம் கேட்டு பெற்று அறிந்து பிரபஞ்சத்தில் நல் மானிடன், நல் சீடன், நல் அறிவாளி, நல் சான்றோன், நல் சித்தன், நல் சிவம், நல் ஞானவானாக வளம் வர அகத்தியன் நல்லாசி யாவருக்கும் வழங்குகின்றோம் அகத்தியன். அந்நிலையை கற்றுக் கொடுக்கும் சபை இது. ஒரு நொடி கூட எவருக்கும் தீங்கிழைக்க வேண்டும் என்று பிரபஞ்சம் விரும்புவதில்லை. பிரபஞ்சத்தை எவன் ஒருவன் சேதப்படுத்த நினைக்கின்றானோ, பிரபஞ்சத்திற்கு எவன் ஒருவன் சேதத்தை விளைவிக்கின்றானோ அவனை பிரபஞ்சம் விட்டு வைக்காது, சும்மா இருக்காது என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம். அவ்வாறு பிரபஞ்ச மகா சபைக்கும் பிரபஞ்ச மகா சபை ஆசானுக்கும் பிரபஞ்ச மகா சபை சீடர்களுக்கும் இயல்பு நிலையில் தீங்கிழைக்க வேண்டும் என்று ஒருவன் சிந்தையில் நினைத்தாலே அவனை இருக்குமிடம் தெரியாமல் தவிடுபொடியாக்குகின்ற அற்புதமான பூத சிவகணங்கள், ஆஞ்சநேய கணங்கள், 10 அவதார கணங்கள் சூழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றன சபையை, சபை சீடர்களின் இல்லங்களை, அவரவர்களை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது ஒருபுறம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இறை பர்வதமலை நந்தி முப்பெரும் நந்தியாக ஒருங்கிணைந்து ஒற்றை நந்தியாய் வலம் வந்து கொண்டிருக்கின்றது பிரபஞ்ச மகா சபையிலே. பிரபஞ்சம் எங்கும் அந்நந்தி கண்டுகொள்ளும் அத்துணை ஆற்றலையும் அந்நந்தி செய்யும் அத்துணை பணிகளையும் என்று அகத்தியன் உரைத்து, இது சூட்சம பதில் என்றும் அகத்தியன் உரைத்து நல்லாசிகளை பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்ச மகாசபை ஆசான் உள்ளிட்ட இல்லாள் சீடர்கள் மழலையர்கள் யாவருக்கும் சீடர்களுக்கும் அவரவர்கள் சந்ததிகளுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வழங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். நல் நிகழ்வாய் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.